விடுதலைச் சிறுத்தைகள் கட்சியின் ஈரோடு மாவட்டத்தின் சார்பில் தாத்தா இரட்டை மலை சீனிவாசன் அவர்களின் 166வது பிறந்தநாள் விழா பவானி வட்டம் பெரியபுலியூரில் உள்ள புரட்சியாளர் அம்பேத்கர் படிப்பகம் திருமா பயிலகம் முன்பு ஈரோடு வடக்கு மாவட்ட மகளிர் விடுதலை இயக்கத்தின் மாவட்ட செயலாளர் சீதாகௌரி அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. முன்னிலை பவானி ஒன்றிய பொறுப்பாளர்கள் ராஜதுரை கிங்ஸ்லி எபி பவானி கண்ணன். இதில் ஈரோடு திருப்பூர் மண்டல செயலாளர் பேச்சா சிறுத்தை வள்ளுவன், மண்டல துணை செயலாளர் ஜாப்பர் அலி அவர்கள் தாத்தா இரட்டை மலை சீனிவாசன் அவர்களின் உருவ படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி புகழ் வணக்கம் செலுத்தினர். விவசாய அணி மாநில துணை செயலாளர் கொங்கு ஆற்றலரசு ஆசிரியர் ஓய்வு கீதா, ஈரோடு மேற்கு சட்டமன்ற தொகுதி செயலாளர் வி சண்முகம், அந்தியூர் ஒன்றிய செயலாளர் கு தங்கராசு, ஈரோடு ஒன்றிய செயலாளர் சரண், மாவட்ட அமைப்பாளர்கள் சுரேஷ் செங்கோடன் ஆப்பக்கூடல், சார்லஸ் சி செந்தமிழ் வளவன், விக்கி ஏசிகன் புன்னம் மனிதன் ஜம்பை மதி, மகளிர் விடுதலை இயக்கத்தின் சித்தரா மீனாட்சி, கோகிலா ராணி கண்ணம்மாள் ஆகியோர் கலந்து கொண்டு தாத்தா இரட்டை மலை சீனிவாசன் அவர்களின் உருவ படத்திற்கு மலர் தூவி புகழ் வணக்கம் செலுத்தினர்.